அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் Bahrain இல் segaya அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த segaya எப்படி இருக்குது, அங்கே உள்ள கட்டடங்கள் இருக்குது, இங்கே கடைகள் என்ன இருக்குது, ரோடெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீங்க. ஸோ நீங்கள் நம்ம சேனல்ஸ் வீடியோவுக்கு புதிதாக இருந்தால் நம்ம சேனல் வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. வாங்க நம்ம segaya எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இது முக்கியமான ஒரு சிக்னல் ஏரியா. அந்த சிக்னல்லேருந்து நேராக போனோம்னா சித்ரா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகும். அதே மாதிரி அந்த பக்கம் ரைட்டில் கட் பண்ணோம்னா தூப்ளி அப்படிங்கிற போகும். ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து ரைட் எடுக்கிறோம். இந்த ரைட்டில் எடுத்து போனோம்னா அதுனா கேரளா சமாஜம் அப்படிங்கிற ஒரு கேரளா மக்களுடைய வந்து பெரிய மஹால் இருக்குது. அவங்களுடைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே தான் நடக்கும். இங்கே பக்கத்தில் பார்த்தோம்னா ஹல்ஹிலால் மருத்துவமனை இருக்குது. இப்போ சமீபமாக நம்ம வந்து டீ மார்ட் அப்படிங்கிற ஒரு தமிழ்காரங்க கடை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ரைட் சைடில் பார்த்தோம்னா அந்த கடை இருக்குது. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரம் போனோம்னா பார்த்தோம்னா மெகா மார்ட் இருக்குது, ஸ்ப்ளாஷ் இருக்குது. அதே மாதிரி segaya plaza அப்படிங்கிறது காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தோம்னா ஏகப்பட்ட கடைகள் நிறைய வந்து ஷாப்பிங் பண்ணக்கூடியது, ஃபுட் கோர்ட் இந்த மாதிரியான இது எல்லாமே இந்த பகுதியில் இருக்குது. ஸோ பக்கத்துலேயே பார்த்தோம்னா ஒரு நல்ல ஒரு ஸ்ப்ளாஷ் அந்த மாதிரி பக்கத்துலேயே வந்து ஃபுட் கோர்ட் எல்லாமே இருக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம பார்த்தோம்னா அப்படியே இந்த நம்ம சொன்னது segaya plaza கூடியது. ஸோ ரைட்டில் கட் பண்ணி போனோம்னு வச்சிங்கன்னா இந்த இதுதான் நம்ம வந்து மெயின் ரோட்டுக்கு போகுது. இது நேராக போனோம்னு பார்த்தோம்னா தூப்ளியை நோக்கி போகக்கூடிய பாதை, மெயின் பாதையில் போய்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம தூப்ளிக்கு போகாமல் நம்ம லெஃப்ட் எடுக்கிறோம். ஸோ லெஃப்ட் எடுத்து இந்த சிக்னலில் வெயிட் பண்ணும்போது பார்த்தோம்னா சிக்னல்லேருந்து நேராக பார்த்தோம்னா கிங் அப்துல்லா மருத்துவமனை அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அவங்கள அரேபியாவை சேர்ந்த அந்த மருத்துவமனை வந்து இங்கே வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. மிகப்பெரிய மருத்துவமனை தான், மெடிக்கல் காலேஜும் சம்மந்தப்பட்டு இருக்குதுன்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம வந்து லெஃப்ட் எடுத்து நம்ம எப்படியே போகிறோம். இதுக்குள்ளே தான் வந்து segaya அப்படிங்கிற ஒரு ஏரியா முக்கியமாக இந்த பகுதியில் இருக்குது. இந்த பகுதியில் பார்த்தோம்னா அந்த கட்டடங்கள்லாம் இவ்வளோ உயர கட்டடங்களும், அதாவது சின்ன சின்ன காம்ப்ளெக்ஸ்களும் சிறிய கடை வீதிகளும் இந்த மாதிரி இருக்குது. அதாவது இரண்டு வழிச்சாலை, ரெண்டு இந்த பக்கம் போகிறது, அதே மாதிரி ரெண்டு அந்த பக்கத்தில் வர்றது, அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி பகுதியில் சாலைகள் போட்டிருக்காங்க. நடுவில் டிவைடரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தோம்னா இந்த ஏரியாவில் வந்து அல்ஜசீரா சூப்பர் மார்க்கெட், பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட்டும் இங்கே அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ரைட் சைடில் பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு ஸ்டேடியம் இருக்குது. ஃபுட்பால் ஸ்டேடியம்ஸ், இன்டோர் ஸ்டேடியம் எல்லாமே இந்த segaya ஏரியாவில் இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா நமக்கு வந்து நிறைய வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் மற்றும் நிறைய ஆஃபீஸுகள் நிறைந்த கட்டடங்களும் இந்த பகுதியில் இருக்குது. ஜஸ்மிஸ் அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு கோயில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பெருமாள் கோயில் இருக்குங்கிற மாதிரி. அது பெரும்பாலும் யாருக்கும் தெரியாத மாதிரி இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி போகிறது வந்து இந்த ரைட் சைடில் கட் பண்ணி போகிறோம். நேராக போனோம்னா நமக்கு தூப்ளி, ஈசா டவுன் அந்த மாதிரி அது போகும். நம்ம ரைட்டில் கட் பண்ணிவிட்டு ஸோ இந்த காம்ப்ளெக்ஸுக்குள்ளே நம்ம போகிறோம். Welcome to this அந்த ஏரியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஆர்ச் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ இந்த லைட்டு ஸ்பாட் லைட் தெரியுது, இதுதான் வந்து அந்த ஸ்டேடியத்தோட பக்கத்தில் உள்ள ஸ்பாட் லைட். அந்த இது ஃபுட்பாலில் வந்து சின்னதாக ஒரு ஸ்டேடியம் ஒன்று இருக்குது. பெரும்பாலும் இங்கே வந்து ஃபுட்பால் மேட்சஸ்லாம் ரொம்பவே நடக்கும். ஸோ இந்த பகுதியில் நமக்கு லெஃப்ட் சைடில் உள்ள அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய காம்ப்ளெக்ஸ், நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. பார்க்கும்போது ரொம்ப ஃபேமஸான கடைகள், நிறைய நிறைய பர்ச்சேசிங் பண்ணக்கூடியது, ஷாப்பிங்கு அந்த சம்மந்தமானது, அதேமாதிரி ஃபுட் கோர்ட் அந்த மாதிரியான எல்லாமே இதில் இருக்குது இந்த பகுதியில். ஸோ நேராக போனோம்னா at the end of the road நம்ம வந்து பார்க்க போகிறது பார்த்தோம்னா இந்த இடத்துக்கு நம்ம ஏன் வந்தோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு ரவுண்டை போட்டிருக்கு. அது லெஃப்டில் போனோம்னா போகாமல் நம்ம நேரே போயிட்டு பார்த்தோம்னா, ஸோ நமக்கு நேரே போனோம்னா பாருங்கள் இந்த இடம் வந்து என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு segaya லூலு. இந்த segaya லூலுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம் ஜஸ்ட் ஒரு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. லுலுவில் பெரும்பாலுமே உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்கிறது நம்ம பெரும்பாலும் எடுத்து போட்டிருக்கோம் ஒரு சில வீடியோஸ். ஸோ எல்லா இதிலும் உள்ள லுலு அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த லுலு ஸோ எந்த அளவுக்கு அதே மாதிரி அங்கே வந்து வீடியோ பண்ணுறதுக்கும் ப்ரைவேட் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டானதெல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம பார்க்கிங்கில் ஒரு நாள் வைட் ரேஞ்ச் ஆஃப் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ பார்க்கிங் முடிச்சுட்டு நம்ம பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு பார்த்தோம்னா நம்ம இப்போ வந்து வெளியாகிட்டோம். ஏன்னா நம்ம வந்து பர்ச்சேசிங் பண்ணுறது வீடியோ எடுக்கலை, சில நேரம் வந்து அலோட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து அந்த வீடியோஸ் எடுக்காமல் ஸோ அப்படியே எடுத்துகிட்டு வண்டி எடுத்துகிட்டு தரணும். இந்த காம்ப்ளெக்ஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடி காட்டினில்ல அந்த காம்ப்ளெக்ஸ் பாருங்கள். ஸோ எப்படி ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கே, செமையாக இருக்குல்ல. ஸோ யூரோப் ஸ்டைலில் இந்த ஒரு அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வந்து கட்டியிருக்காங்க அந்த இடத்துல. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வாய்ப்பு இருந்தால் இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல போயிட்டு நம்ம வந்து ஷூட் பண்ணி ஸோ அதுக்குள்ளே என்னென்னலாம் கடைகள் இருக்குது, என்னென்ன மாதிரிலாம் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு இருக்குது, என்ன ஃபுட் கோர்ட் இருக்குது, என்ன மாதிரியான விதமான சாமான்கள், என்ன மாதிரியான கடைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம நேராக நம்ம வந்து பார்த்தோம்னா நமக்கு எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய வந்து நிறைய 2 பில்டிங்ஸ் அந்த இது இருக்குது. அதில் வந்து ஆஃபீஸ் இருக்குது, அதே மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ், ரெசிடென்ட்ஸ், இந்த மாதிரியான சம்மந்தமானது எல்லாமே இருக்குது. ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம வந்து இந்த எண்ட் ஆஃப் the இதுக்கு வந்தாச்சு. Thank you and visit again அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு மீண்டும் வாருங்கள், வந்தமைக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான ஒரு ஆர்ச் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதை தாண்டி நம்ம போகும்போது லெஃப்ட் சைடில் கட் பண்ணிவிட்டு நம்ம ரைட்டில் போனோம்னா தூப்ளி அப்படி இசா டவுன் இந்த மாதிரியான ஏரியாவுக்கு நம்ம போவோம் மெயின் ரோடுக்கு. ஸோ நமக்கு இந்த இன்டர்னல் ரோட்லேயே வந்து நம்ம லெஃப்ட் எடுத்து இப்படியே போகிறதுனால நம்ம வந்து நம்ம வந்த பகுதியை நோக்கியே நம்ம அப்படியே போகலாம் அப்படிங்கிற மாதிரி அது இருக்குது. இந்த பக்கத்தில் தான் வந்து ஜஸ்மிஸ் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு ஹைஃபையான ரெஸ்டாரண்ட், அதாவது இந்த KFCலாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் சாண்ட்விச்சஸ் அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி சிக்கன் ஐட்டம்ஸ் எல்லாம், ப்ராஸ்டட் ஐட்டம்ஸ் எல்லாம் எல்லாமே வச்சுருப்பாங்க இங்கே. ஸோ இந்த பகுதியில் நிறைய கடைகள் இருக்குது. இந்த பகுதியில் தான் வந்து ஒரு கோயில் மேல்தளத்தில் இருப்பதாக வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்ம போனதில்லை.
தெரியலை, அப்படி என்னங்கிறது ஷூராக தெரியலை அந்த பக்கம் கோயில் அப்படிங்கிறது. ஸோ அதை தாண்டி நம்ம வந்து சிக்னல் இது வந்து இன்டர்னல் இதுனால சிக்னல் மேலே ஏறி நம்ம போகிறோம். ஸோ இதில் என்னென்ன ஒரு இது பார்த்தோம்னா, நமக்கு கிம்பலோ அது இதோ இல்லை, ஜஸ்ட்டு ஒரு ஒரு நம்ம ஃபோனோட ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஸ்டாண்டு தான். அந்த ஸ்டாண்டை வச்சு தான் அந்த வந்து வீடியோவே கவர் பண்ணியிருக்கோம். அவ்வளோ ரிஸ்க்கு, கொஞ்சம் கொஞ்சம் ஷேக் இருந்தாலும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கொஞ்சம் ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பகுதியில் ரைட் சைடில் இருக்கக்கூடியதில் வந்து நிறைய காம்ப்ளெக்ஸ் இருக்குது, நிறைய வந்து கடைகள் இருக்குது, நிறைய ஃபுட் கோர்ட் இருக்குது. அதே மாதிரி கெனானுடைய முக்கியமான சர்வீசஸ் சேல்ஸ் ஷோரூம் இங்கே இருக்குது. கேமரா இது வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இது பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பக்கம் புஹலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபேமஸான ஒரு ஹோட்டலு. அதே மாதிரி நிறைய ஃபுட் கோர்ட் இந்த பக்கம் இருக்குது. நைட்லலாம் பார்த்தோம்னா பயங்கர பிரம்மாண்டமாக மக்கள் எல்லாம் உலாவி தெரியக்கூடிய ஒரு இடமா இருக்குது இந்த இடம் வந்து. சின்ன சின்ன ஒரு மீடியமான தர இது கடைகளாக இருந்தாலும் கூட வந்து அதிகப்படியான மக்கள் வசிக்கக்கூடிய இது segaya அப்படிங்கிற ஒரு ஆதி காலத்தில் வந்து ஒரு கிராமமாக தான் இருந்திருக்குது. இப்போ எல்லாமே நல்லா டெவலப்ட் ஆகிட்டு இந்த பகுதியெல்லாம் பார்த்தோம்னா கடல் நிறைய தண்ணிகள் தேங்கி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு முன்னாடிலாம் சொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கடலெல்லாம் தூத்து எல்லாம் இது பண்ணிட்டு தான் இன்றைக்கி தண்ணியெல்லாம் இல்லாமல் ஸோ ஒவ்வொரு பகுதியாக வந்து மண்ணை போட்டு கற்களை போட்டு மேவி இன்றைக்கி வந்து இவ்வளோ தூரம் டெவலப் ஆகிருக்கு Bahrain அப்படின்னு சொல்லணும்னா உண்மையிலேயே வந்து எல்லா பகுதியிலையுமே தண்ணி தான் இருந்தது. எல்லாத்துலேயுமே மண்ணை கொட்டி மேம்படுத்தி அதெல்லாம் எல்லாமே கட்டடங்கள் சிறு சிறு, அதாவது சின்ன சின்ன ஐலாண்டு மாதிரி இதுகளே பஹ்ரைன்கிறதே ஒரு ஐலாண்டு, அது சின்ன சின்ன ஐலாண்டாக உருவாக்கி எல்லாத்தையுமே ஒன்றா கனெக்டிவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு இன்றைக்கி பார்த்தோம்னா Bahrain ஒரு பிரம்மாண்டமான ஒரு நாடாக மற்ற அரபு நாடுகளும் வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை உச்சத்தை தொற்றிருக்கு அப்படிங்கிறதா சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து சல்மானியா ஹாஸ்பிட்டல்னு சொல்லக்கூடியது. இங்கே உள்ள கவர்மெண்ட் மருத்துவமனை. இங்கே வந்து ரொம்பவே ட்ரீட்மெண்ட்டெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். மிக பிரம்மாண்டமான மிக பெரிய அளவிலான மருத்துவமனை. ரொம்ப அதிகப்படியான மக்கள் வந்து நோயாளிகள் இங்கே வந்து நிறைய வந்து பாதுகாத்து நல்ல ஒரு இதாக பயன்படுகிறார்கள். ஸோ இதுதான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து செகையாவை நோக்கி நம்ம பயணம் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு segaya ரவுண்ட் அடிச்சிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நம்ம வந்து ஒரு மனிதருக்கு வந்து வழி விட்றோம். அதுதான் அங்கே உள்ள வந்து பண்பாடு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்ம பஹ்ரைனை பற்றி பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். அது முடிஞ்சால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி எங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.